வணக்கம் நேர்களே. இருபத்தாறாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, எதிர்பாராத நிகழ்வுகளுக்கு முகம் கொடுத்தாலும் காரியங்கள் வெற்றியை தரும். கவலையின்றி தைரியமாக செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வெற்றி தரக்கூடிய வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். இடபராசி நேர்களே, தடைகள் விலகும், தன்னம்பிக்கை தேவை. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை தரும். நம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாள். மிதுனராசி நேயர்களே, கவலைகள் மறைந்து காரியங்கள் வெற்றியை தரும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் உருவாகும். கடகராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியுண்டு. பெரியோர் உதவியால் பல நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. தொழில் ரீதியில் புதிய யுக்திகளை கையாண்டு பல மாற்றங்களை செய்வீர்கள். தன்னம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. சிம்மராசி நேயர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய நபர்களால் எதிர்பாராத நன்மைகள் கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். இன்றைய நாள் முயற்சிக்கேற்ற வெற்றி கிட்டக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. கன்னிராசி நேயர்களே, உங்களின் எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறுவதற்கான சூழல் உருவாகும். தன்னம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. அயலவர்களுடன் சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம் தேவை. முயற்சி வெற்றி தரும். துளாராசி நேயர்களே, தடைப்பட்ட காரியங்கள் செயல்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். புனித யாத்திரைகள், பெரியோர் உதவிகள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. நம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமையும். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது. நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இன்றைய நாள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். தனுசு ராசி நேயர்களே, தடைப்பட்ட காரியங்கள் செயல்படும். புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். சிற்சில தடைகள் வந்தாலும் சமாளிப்பீர்கள். தைரியமாக செயலாற்றுங்கள். மகர ராசி நேயர்களே, தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும். தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படுகிறது. தொழில் ரீதியில் புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தாலும் கௌரவம், புகழ், செல்வாக்குக்கு பாதிப்பில்லை. தடைகளை வெல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே தென்படும். கும்பராசி நேயர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது. புதிய நட்பால் எதிர்பாராத நன்மை உண்டு. தடைகள் விலகும். தூரடத்து செய்து மன ஆறுதலை தரும். தொழில் ரீதியில் பல மாற்றங்களை செய்வீர்கள். மீனராசி நேயர்களே, தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. வரும் வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள்.